இன்றைய தலையங்கம்: வரியை குறைக்கப் போகும் டிரம்ப்! வர்த்தக உறவோடு நின்று விடாமல் விசா உள்ளிட்ட பல கட்டுப்பாடுகளையும் அமெரிக்கா தளர்த்தும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஒன்றை அடைய வேண்டும் என்றால் மற்றொன்றை தியாகம் செய்ய வேண்டும் என்பது தான் உலக நியதி. மெழுகுவர்த்தி உருகுவதால் தான் இருளை விரட்டும் ஒளி பிறக்கிறது. அதுதான் இப்போது அமெரிக்காவுடன் இருக்கும் வர்த்தக உறவில் நடந்திருக்கிறது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நீண்ட நெடுங்காலமாக கலாசார உறவு, வர்த்தக உறவு மட்டுமல்லாமல் ராஜிய உறவும் நட்புறவும் மேலோங்கி இருந்தது. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியாக டிரம்ப் இரண்டாவது முறையாக பதவி ஏற்றவுடன் இந்த உறவுகளில் விரிசல் ஏற்பட்டது. முதல் முறை பதவியில் இருந்த போது இருந்த டிரம்பின் முகம் இரண்டாவது முறையாக பதவியேற்ற பின் வேறு முகமாக மாறியது. அமெரிக்கா முதலில் என்ற பிரகடனத்துடன் தன் பாதையை வகுத்த டிரம்ப், அனைத்து நாடுகளில் இருந்தும் அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதித்தார். அந்த வகையில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரியை விதித்தார். இதனால் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு சற்று பாதிப்பு ஏற்பட்டாலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற உணர்வுடன் இருந்த போது அடுத்த இடியாக இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று தடை போட்டார். ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் தான் அந்த பணத்தை வைத்து உக்ரைனுடன் ரஷ்யா போரிடுகிறது என்று இல்லாத ஊருக்கு போகாத வழியாக ஒரு காரணத்தை கூறி மேலும் 25% வரியை விதித்தார். இதனால் இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் வைரம், மருத்துவ சாதனங்கள், சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலிய பொருட்கள், நகைகள், வாகன உதிரி பாகங்கள், ஆடைகள், ரசாயனம் சார்ந்த பொருட்கள், எந்திரங்கள், விவசாய கருவிகள் உள்பட பல பொருட்களின் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஏனெனில் 50% வரியை செலுத்தி மற்ற நாடுகளுடன் போட்டி போடவே முடியாத நிலை இருந்ததால் ஏற்றுமதியாளர்கள் தடுமாறிப் போனார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் திருப்பூர் ஆடைகள், ஆம்பூர் காலணிகள் உள்பட பல பொருட்களின் ஏற்றுமதி பாதித்தது. இந்த நிலையில் ரஷ்யாவில் உள்ள 2 எண்ணெய் கம்பெனிகளுக்கு அமெரிக்கா விதித்த கட்டுப்பாடுகளால் இந்திய நிறுவனங்கள் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை நிறுத்தின. முதலில் ரிலையன்ஸ் நிறுவனம் நிறுத்தியது. இப்போது 5 பெரிய சுத்திகரிப்பு ஆலைகள் அடுத்த மாதத்துக்கு எந்த ஆர்டரும் கொடுக்கவில்லை. இதனால் மகிழ்ச்சியடைந்த டிரம்ப் நேற்று முன்தினம் ஒரு நல்ல தகவலை பகிர்ந்தார். இந்திய பொருட்களுக்கு விதிக்கப்படும் 50% வரியை விரைவில் குறைக்கப் போவதாக அறிவித்தார். ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் விதிக்கப்படும் வரி மிக அதிகமாக இருக்கிறது. இப்போது அதை இந்தியா நிறுத்திவிட்டது. எனவே நாங்களும் வரியை குறைக்கப் போகிறோம். இந்தியாவும் அமெரிக்காவும் நியாயமான வர்த்தக ஒப்பந்தத்தை நோக்கி நெருங்கி வந்திருக்கின்றன. இதுவரை இல்லாத ஒப்பந்தத்தை மேற்கொள்ளப் போகிறோம். இப்போது இந்தியா எங்களை விரும்பவில்லை. ஆனால் மீண்டும் எங்களை விரைவில் விரும்பும் என்றும் அறிவித்தார். ஆக மீண்டும் அமெரிக்காவுடன் வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கான வாசல் திறக்கப்பட்டுள்ளது. வர்த்தக உறவோடு நின்றுவிடாமல் விசா உள்ளிட்ட பல கட்டுப்பாடுகளையும் அமெரிக்கா தளர்த்தும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ஒப்பந்தம் மகிழ்ச்சியை தந்தாலும் இதுவரை கச்சா எண்ணெயை குறைந்த விலைக்கு தந்த ரஷ்யாவிடமிருந்து இனி அதனை வாங்கப் போவது இல்லை என்பது சற்று வருத்தமாக இருப்பதாக பொதுமக்கள் கருதுகிறார்கள். நன்றி.